Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 4-5 மாத காலமாகவே தொடர்ந்து Shiva media வை பார்த்துட்ருக்கிற நண்பர்கள் எல்லாருமே ஒரு கேள்வியை கேட்டுட்ருப்பாங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரப்பட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்படுகின்ற சார் அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறத விசாரிச்சு சொல்லுவாங்க. நானும் இதை அந்த குற்றம் நடந்த காலகட்டத்திலிருந்து தொடர்ந்து இதழியல் துறை மற்றும் காவல்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள் பலர்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதை பற்றி ஒரு வீடியோ போடணுங்கிற அவசியமாக வந்தது. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்ட ஞானசேகரன் மீது 11 வழக்குகளில் குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டு அவருக்கான தண்டனை விவரங்கள் வரக்கூடிய ஜூன் மாதம் 2ஆம் தேதி அறிவிக்கிறதா இந்த வழக்கை விசாரிக்கின்ற சிறப்பு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதன் தொடர்ச்சியாக தான் இந்த ஞானசேகரன் யார், அவர் சொன்ன அந்த சார் யார் அப்படிங்கிறதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் அமைந்திருக்கிற கோட்டூர்புரம் பகுதியை ஒட்டி இருக்கிறது கோட்டூர். அதாவது கோட்டூர் வேறு, கோட்டூர்புரம் வேறு, இரண்டும் வெவ்வேறு பகுதிகள். இதில் கோட்டூர் பகுதியை சேர்ந்தவர் தான் இந்த ஞானசேகரன். கோட்டூரில் இருக்கக்கூடிய ஏரிக்கரை தெருவில் இவருடைய வீடு இருக்குது. இவங்களுடைய குடும்பமே பாரம்பரியமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். இவங்க அப்பாவோட பிறந்தவங்க அண்ணன் தம்பி 4 பேர். அப்பா பேர் தாமோதரன். இவங்க 4 பேருமே திமுகவில் இருக்காங்க. பூர்வீகமாக இருந்தது எல்லாமே செங்கல்பட்டு பக்கத்தில் இருந்திருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு சென்னை வந்தவங்க 3-4 தலைமுறையாக சென்னையில் தான் தங்கி வசிச்சுட்டு இருக்காங்க. ஆரம்ப காலத்திலிருந்தே சிறு சிறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய இந்த ஞானசேகரன், அவருடைய தம்பி சுரேஷ், அம்மா, இவருடைய மனைவி எல்லாருமே சில வழக்குகளில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வழிப்பறி திருடனாக நடந்துக்கிட்டு இருந்த இந்த ஞானசேகரன் அதுக்கு பிறகு கொஞ்சம் மாற்றி வெவ்வேறு விதமான திருட்டு, ஆள் கடத்தல் போன்ற இந்த வேலைகளை எல்லாமே செய்ய ஆரம்பிக்கிறாரு. இவருக்குன்னு ஒரு பெரிய நட்பு வட்டம் இருந்தாலும் அந்த நட்பு வட்டத்தை சேர்ந்த யாரையும் தொடர்ந்து தன்னுடைய வழிப்பறி தொழிலுக்கு அல்லது திருட்டு கொள்ளை தொழிலுக்கு பயன்படுத்துறதில்ல. இவருடைய திருட்டுங்கிறது சென்னை நகரத்தோடு மட்டுமல்லாமல் செங்கல்பட்டு பகுதியில் ஆள் கடத்தல் இருந்திருக்கு. பாண்டிச்சேரி பகுதியிலையும் சில வழக்குகள் இருக்குது. கோட்டூர்புரம், நீலாங்கரை காவல் நிலைய பகுதிகளில் எல்லாமே இவர் மேலே வழக்கு பதிவாயிருக்கு. 3 முறை குண்டர் சட்டத்தில் சிறையிலையும் இருந்துட்டு வந்திருக்காரு. இந்த அளவுக்கான குற்றப்பின்னணிகளில் உள்ள இந்த நபர் ஒரு காலத்தில் தன்னுடைய பாதுகாப்புக்காக திமுகவிலையும் தன்னை இணைச்சிக்கிறதுக்கான முயற்சி பண்ணுறாரு. இவர் இருக்கக்கூடிய கோட்டூர் பகுதியில் திமுகவினுடைய 170வது வார்டும் 170A ward, 2 ward வருது. இந்த 2 வார்டுக்கும் இருக்கக்கூடிய கிளை செயலாளர்கிட்ட நல்ல நெருக்கமான தொடர்பு வச்சிருக்காரு. குறிப்பாக 170வது வட்ட செயலாளர் கோ சண்முகம், 170A வட்ட செயலாளர் கா மணி, இவங்க 2 பேர்கிட்டையுமே இவர் நெருக்கமாக இருந்திருக்காரு. இவங்களும் தொடர்ந்து திமுகவுடைய பாரம்பரியமாக இருக்கிற குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்னால அவங்களும் இவன் மேலே பெரிய அளவில் சந்தேகப்படாமல் ஏற்கனவே பல குற்ற வழக்குகள்லாம் இருந்தாலும் இப்போ சமீப காலங்களாக 2020க்கு பிறகு பெருசாக எந்த குற்ற வழக்குலையும் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் இவரையும் கொஞ்சம் கட்சிக்காரங்களோட நெருக்கமாக இருக்க வச்சுருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக தான் அமைச்சர் மா சுப்பிரமணியத்தை சந்தித்தது. சென்னையினுடைய துணை மேயராக இருக்கக்கூடிய மகேஷ்குமாரோட தொடர்பு இருக்கிற மாதிரி புகைப்படங்கள் எடுத்து எல்லாமே இதன் மூலமாக செஞ்சுருக்காரு. இந்த காலகட்டத்திலேயே முழுக்க முழுக்க குற்ற வழக்குகளிலிருந்து தன்னை வேற ஒரு பரிமாணத்துக்கு மாற்றிக்கிறதுக்காக ஒரு சின்ன பிரியாணி கடையை ஆரம்பிக்கிறாரு. அது ஒரு டாடா ஏஸ் ஆட்டோவை வாங்கி அந்த ஆட்டோவில் பிரியாணி செஞ்சு எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல விற்பனை செய்கிறது. அது தன்னுடைய அந்த குற்ற பின்னணி உள்ள கோட்டூர் பகுதியாகவோ அல்லது கோட்டூர்புரம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியாக இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற அடையாறு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியாக இருக்கக்கூடிய ராம்கே டிவிஎஸ் அப்படிங்கிற ஒரு முக்கியமான லேண்ட்மார்க் இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி சாலையோரத்தில் ஒரு சின்ன பூங்கா இருக்குது. அது ஒரு 40 பேர் 50 பேர் நின்று சாப்பிட்ற அளவுக்கான இடமுள்ள ஒரு பூங்கா. அந்த பூங்காவுக்கு பக்கத்தில் இந்த டாடா ஏஸ் வண்டியை கொண்டு போய் நிறுத்தி அதில் பிரியாணி செஞ்சு எடுத்துகிட்டு போய் விற்பனை செய்கிற வேலையை 2020 காலகட்டத்தில் தொடங்கியிருக்காரு. ஆரம்பத்தில் ஒரு நாளைக்கு 20 கிலோ 25 கிலோ அப்படிங்கிற அளவில் கோழி பிரியாணி செஞ்சு போய் விற்க ஆரம்பித்தவர் 69 ரூபா ரேட்டுக்கு விற்க ஆரம்பிக்கிறாரு. அப்படியே அது படிப்படியாக 79, 89, 99, இப்போ 139 ரூபா ஒரு பிளேட் பிரியாணி அப்படிங்கிற அளவில் பிரியாணி விற்கிது. மதியம் 12 மணியிலிருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் வரிசையில் நின்று தான் வாங்கணுங்கிற அளவுக்கு பிரியாணி ரொம்ப சிறப்பாக செஞ்சு விற்றுக்கிட்டு இருந்திருக்காரு. பிரியாணி சாப்பிட்றதுக்கு இந்த கடைக்கு வாடிக்கையாக வெளியே பகுதியிலிருந்து எல்லாமே இளைஞர்கள் மற்ற பொதுமக்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இதன் மூலமாக இப்போ சராசரியாக 200 கிலோவிலிருந்து 250 கிலோ அரிசி போட்டு பிரியாணி செய்யக்கூடிய அளவுக்கு பிரியாணி வியாபாரம் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. இதன் தொடர்பாக இவருடைய தொடர்புகளும் வெவ்வேறு விதமாக பரவிடுது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐடி நிறுவனங்கள் அல்லது பெரிய நிறுவனங்கள், அரசு அலுவலகங்கள், காவல் நிலையங்கள், காவல்துறை சார்ந்த கூட்டங்கள், இதுக்கெல்லாமே இவர்கிட்ட பிரியாணி ஆர்டர் பண்ணுறதும் அதுக்கு அவர் பிரியாணி சப்ளை பண்ணுறதும் இதனுடைய ஒரு தொடர்பு வட்டம் பெரிய அளவில் பல்கி பெருகி போயிட்டு இருக்குது. இந்த பிரியாணி கடையில் மட்டும் சராசரியாக ஒரு நாளைக்கு 25,000 ரூபாயிலிருந்து 30,000 ரூபாய் அவருக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த வியாபாரம் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. இதன் தொடர்ச்சியாகத்தான் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய கேன்டீனுக்கும் இவர் சப்ளைக்கு போகிறாரு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய சிறு சிறு நிகழ்ச்சிகளுக்கும் இவர் கோழி பிரியாணி ஆர்டர் கொண்டு போய் கொடுக்குற அந்த வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இதன் தொடர்ச்சியாக இன்னொரு குற்ற பின்னணியை அவர் உருவாக்குறார். எப்படி தெருவில் போகிற வரவங்கிட்ட வழிப்பறி, ஏமாற்றி பணம் பிடுங்கிறது, நகையை பிடுங்கிறது, இந்த மாதிரியான செயல்பாடுகளோடு கொஞ்சம் மாறுபட்ட ஒரு செயல்பாட்டுக்கு இந்த இடத்துலேருந்து வர ஆரம்பிச்சிடறாரு. வழக்கமாக அந்த பிரியாணி சப்ளை பண்ணுறதுக்கு போகிறது வர்றது அப்படிங்கிற முறையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துடைய கேட்டில் இருக்கிற பெரும்பாலான செக்யூரிட்டி இவங்க எல்லாமே சாதாரண தனியார் நிறுவனங்கள் அமைக்கிற செக்யூரிட்டி கிடையாது. மத்திய அரசினுடைய எல்லை பாதுகாப்பு படை அல்லது இராணுவம், துணை இராணுவ படையில் வேலை செஞ்சுட்டு அதிலிருந்து ரிட்டையர்ட் ஆகி வந்தவங்களை தான் இந்த நிறுவனம் வேலைக்கு அமர்த்தும். அந்த மாதிரி தரமான காவலர்கள் இருக்கிற அந்த இடத்துலையே இவர் அடிக்கடி கேண்டீனுக்கும் பல்கலைக்கழகத்துக்குள்ளே இருக்கிற பகுதிகளுக்கும் பிரியாணிக்காக ஆர்டரை டெலிவரி கொடுக்குறதுக்காக போயிட்டு வந்த அந்த பழக்கத்தில் அவங்கள ஏமாற்றிட்டு எளிதாக உள்ளே கடந்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்குது. அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய விளையாட்டு திடலில் மாலை காலை நேரங்களில் நடைப்பயிற்சிக்காக போகிறதும் உடற்பயிற்சிக்காக போகிறதும் ஒரு குழு தொடர்ந்து போயிட்டுருப்பாங்க. அவங்களுக்கும் அடையாள அட்டைகள் இருந்தாலுமே தொடர்ந்து போகிறவங்களை காவலர்கள் கண்காணித்து அதை சோதனை பட்டதில்லை. அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கிட்டத்தட்ட 8லிருந்து 14 கேட் இருக்கிற ஒரு பெரிய நிறுவனம். அதுக்குள்ளே பல்வேறு கேட்டில் உள்ளே போயிட்டு வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு எளிமையாக இருந்திருக்கு. இந்த அடிப்படையில் இவர் இந்த 2021 காலத்திலிருந்து உள்ளே போக வர ஆரம்பித்தவர். மாலை நேரங்களில் பகல் நேரம் முழுக்கவும் கடையில் வியாபாரத்தை பார்த்துட்டு மாலை ஒரு 6, 6:30 மணிக்கு மேலே இருட்டினதுக்கு பிறகு கொஞ்சம் சரக்கு வாங்கி அந்த சரக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இவர் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய இருட்டான பகுதியில் நின்று சாப்பிட்டுட்டு வர்றது வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காரு. இப்படி அவர் அங்கே சாப்பிட போகும்போது ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கிற அந்த பல்கலைக்கழக வளாகத்தில் வெவ்வேறு வகுப்புகளில் படிக்கக்கூடிய தோழர்கள் தோழிகள் எல்லாமே பல்வேறு இடங்களில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறத இவர் பார்வைக்கு தெரிஞ்சோடனே ஒரு குறுக்கு புத்தி இவருக்கு வேலை செய்ய ஆரம்பிக்குது. அதன் அடிப்படையில் மாணவர்கள் மாணவிகள் நெருக்கமாக இருக்கின்ற அந்த காட்சிகளை வீடியோவாகவும் புகைப்படமாகவும் எடுத்து அவங்கள மிரட்டி பணம் பறிக்கிற வேலைகளில் ஈடுபட்டவர் பின்னாளில் அதிலிருந்து மாறி முழுக்க அவங்கள மிரட்டி தன்னுடைய பாலியல் இச்சையை தீர்த்துக்கிற அந்த வேலைகளை தொடங்கியிருக்காரு. எவ்வளவு அதில் செஞ்சிருக்கார் அப்படிங்கிறது முழுமையாக தெரியல. ஆனால் அந்த வேலைகளை தொடர்ந்து ஒரு 4-5 ஆண்டுகளாகவே செஞ்சிட்ருக்காருங்கிறத உறுதிப்படுத்துகிறாங்க. இப்படி பல்கலைக்கழகத்தினுடைய இருட்டான பகுதிகளில் இரவு 6:30 மணி 7 மணிக்கு மேலே வரக்கூடிய மாணவர்களையும் மாணவிகளையும் மிரட்டுறது இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த விவகாரம் வெளியில் தெரிஞ்சுன்னா நம்ம கல்லூரி விட்டு பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியில் போக வேண்டிய சூழல் வரும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் இருக்காங்க. அதை இவர் சரியாக பயன்படுத்திட்டு அந்த மாணவி மாணவிகளை மிரட்டி அவங்ககிட்ட இருந்து நகையை பிடுங்கிறது, பணத்தை பிடுங்கிறது, செல்ஃபோனை பிடுங்கிறது, அடுத்ததாக அவங்கள பாலியல் இச்சைக்கு உட்படுத்துறது அப்படிங்கிற இந்த நெருக்குதலான வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காரு. ஆனால் ஒரு புத்திசாலித்தனமான வேலைன்னா ஒருத்தரை தொடர்ந்து தொல்லை பண்ணாமல் போயிட்டு இருந்திருக்காரு. அந்த அளவுக்கு அந்த பகுதியில் இளைஞர்கள் கூட்டமும் இவனுக்கு கிடச்சிட்டு இருந்திருக்கு. இதை இந்த நபர் தொடர்ந்து பல நாள்களாக செஞ்சுட்டு இருந்திருக்காரு. கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி அன்றைக்கு மாலை சரக்கடிக்கிறதுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்காக அங்கே போகிறான். போகும்போது வழக்கமாகவே ஏன்னா பிரியாணி ஆர்டர் கொடுக்கறதுக்கும் அது பணம் பட்டுவாடா மளிகை கொள்முதல் வேலையாட்கள், ஏன்னா அவனுடைய பிரியாணி கடையில் 20க்கும் அதிகமான ஆளுங்க வட இந்தியாவிலிருந்து வந்திருக்கிற இளைஞர்கள் வேலையில் இருந்துகிட்ருக்காங்க. இவங்ககிட்ட இருந்தெல்லாம் அடிக்கடி அந்த நேரத்தில் ஃபோன் வரும் அப்படிங்கிறனால பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே போகும்போதே தன்னுடைய செல்ஃபோனை ஏரோப்ளேன் மோடில் போடுறது இவருடைய வழக்கம். ஏன்னா அதில் பல்வேறு விதமான பாதுகாப்பு இருக்குது. ஏன்னா வெளியிலேருந்து வரக்கூடிய அழைப்புகளையும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பகுதியில் இவன் உட்கார்ந்துருக்க இடத்துல யாராவது காதலர்கள் வந்தாவோ போனாவோ அவங்க நெருக்கமாக இருக்கக்கூடிய காட்சிகளை வீடியோ எடுக்கும்போது காட்டி கொடுத்துடாமல் இருக்கிறதுக்காகவும் இந்த ஏரோப்ளேன் மோடில் போடுறதை ஒரு வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்கான். இது அந்த சூழ்நிலையில் அந்த இடத்துக்கு போகின்ற எல்லாருக்குமே இயல்பாக ஏற்படக்கூடிய ஒரு மனமாற்றம் தான். ஏன்னா ஏரோப்ளேன் மோடில் இருந்தனா அவங்களுக்கு தெரியாமல் நம்ம பதுங்கி இருந்த அந்த வேலைகளை செய்ய முடியுங்கிறனால இந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்திருக்காரு. கடந்த ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி அன்னைக்கு இதே மாதிரி பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு இருளான பகுதியில் இரவு 7:30 மணிக்கு இந்த ஞானசேகரன் இருக்கின்ற நேரத்தில் அந்த பல்கலைக்கழகத்திலேயே படிச்சுட்டு இருக்கிற ஒரு மாணவனும் ஒரு மாணவியும் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நெருக்கமாக இருந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவர் மாணவன் மாணவிங்கிறத லவ்வர்னு அந்த மாணவியும் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் அவங்க நெருக்கமாக இருந்த அந்த காட்சியை இவர் வீடியோவாக எடுத்துக்கிட்டு ஒரு கட்டத்தில் மாணவரை மிரட்டி, நீங்கள் இங்கே இருந்தது எல்லாமே க்ளோஸ் சர்க்யூட் கேமராவில் மேலிருந்து ஹெச்ஓடி பார்த்துட்டாரு, அதில் இருக்கிற முதன்மை கல்வி அலுவலர்கள் பார்த்துட்டாங்க, அதனால் என்னை போய் பார்க்க சொன்னாங்க, நீ மேலே போ, விசாரணைக்கு அங்கே ஆஜராகணும், நான் அந்த பொண்ணுகிட்ட விசாரிச்சுட்டு வரேன்ட்டு அவனை பிரித்து ஒரு எல்லை வரைக்கும் கொண்டு போய் பயமுறுத்தி அனுப்பிவிட்டு இந்த மாணவியை மிரட்டி பலவந்தமாக பாலியல் அத்துமீறலில் ஈடுபடுறாரு. இந்த அத்துமீறலுக்கு நீ உடன்படலைன்னா என்கிட்ட இருக்கிற வீடியோவை உன்னுடைய அப்பாவுக்கு அனுப்பிடுவேன் அப்படிங்கிற சொல்கிறாரு. ஏன்னா மாணவன் மாணவி ரெண்டு பேரை இவன் பார்த்து பிடிச்ச உடனே மாணவியினுடைய செல்ஃபோனை வாங்கி அப்பா அம்மா, அது எப்படி நம்ம பேரில் பதிவு பண்ணாலுமே ஃபோனில் அம்மா அப்பாங்கிறத தான் நம்ம பதிவு பண்ணுவோம். அந்த அடிப்படையில் அவங்க அம்மா அப்பா அவனுடைய நம்பரையும் இவன் வாங்கிக்கிறது பயமுறுத்தி அந்த நம்பருக்கு நான் எப்போ வேணாலும் அனுப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து மிரட்டுற வேலைகளை செஞ்சுட்டு இருக்காரு. இந்த மாணவிக்கும் அவங்களுடைய அம்மா நம்பரை வாங்கிட்டு அம்மா நம்பருக்கு நான் இந்த வீடியோவை அனுப்பிடுவேன், என்னுடைய விருப்பத்துக்கு இணங்கணும் அப்படிங்கிற நிர்பந்தத்தை கொடுக்குறாரு. அதுக்கு பிறகு அந்த மாணவியும் வேறு வழி இல்லாமல் இவனுடைய அந்த பாலியல் இச்சைகளுக்கு உடன்படக்கூடிய ஒரு சூழல் வருது. ஏன்னா அந்த இடத்துல அந்த பொண்ணால் வேறு சுதாகரித்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லாத சூழல் வந்திருக்கு. பிடி அவனுடைய ஃபோனில் இருக்குது, அது வெளியில் போயிட்டால் சிக்கல் அப்படிங்கிற ஒரு பயத்தில் அந்த பொண்ணு இவனுடைய சீண்டல்களுக்கு எல்லாமே உட்பட்டுறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு இவன் வண்டியிலேருந்து அங்கேருந்து தன்னுடைய தார் ஜீப் எடுத்துக்கிட்டு வெளியில் போயிடுறாரு. போனதுக்கு பிறகு இந்த மாணவி மீண்டும் தன்னுடைய லவ்வரை கூப்பிட்டு அந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்ததுக்கு பிறகு ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்திருக்காங்க. இதுவரை நடந்தது எப்படியோ இனிமேல் இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு நடக்கக்கூடாதுங்கிற ஒரு திடமான முடிவுக்கு அந்த பொண்ணும் பையனும் வந்திருக்காங்க. உடனடியாக அவங்க அக்காவுக்கு அம்மாவுக்கு எல்லாமே விஷயத்தை சொல்கிறாங்க. அவங்க இந்த விஷயத்தை கேட்டு பதறி போனதுக்கு பிறகு மிக நெருக்கமான அவங்களுடைய குடும்ப நண்பர்கள்ட்ட ஆலோசனை கேட்குறாங்க. அவங்களுடைய வழிகாட்டுதலின்படி எப்படி பொள்ளாச்சி வழக்கில் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு பரமகுரு அப்படிங்கிற ஒரு நபர் வழிகாட்டுதலாக வந்து அந்த விஷயத்தை முன்னெடுத்து செஞ்சாரோ அந்த மாதிரி இந்த மாணவியினுடைய பாதிப்புக்கு மாற்றாக நாகர்கோவில் பகுதியைச் சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு நபர் உள்ளே வர்றாரு. அவருடைய வழிகாட்டுதல் பேரில் அன்று இரவே மகளிர் ஆணையத்துக்கு கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் இந்த மாணவி ஒரு புகார் கொடுக்குறாங்க. புகார் பதிவு செய்யப்படுது. ஆனால் மகளிர் ஆணையத்தில் காவல்துறை மாதிரியான கூடுதல் படைகளோ இல்லை தனி அதிகாரிகளோ இல்லாதனால அவங்களால உடனடியாக அதில் நடவடிக்கை எடுக்க முடியாத சூழல். ஆனால் புகார் பதிவு செய்யப்பட்டு விடுது. புகார் பதிவு செய்யப்பட்ட பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கையாக அவங்களுடைய நடவடிக்கை எந்த அளவுக்கு வேகமாக போகும் அப்படிங்கிறது தெரியாதனால அந்த நாகர்கோயிலை சேர்ந்த இந்த மாணவியினுடைய குடும்ப நண்பர் ஒரு மாற்று வழியை சொல்கிறாரு. 100 எண்ணுக்கு ஃபோன் பண்ணி புகாரை பதிவு பண்ணிவிட்டு நேரடியாக இந்த எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் புகார் கொடுங்கிறாங்க. கோட்டூர்புரத்தில் மகளிர் காவல் நிலையம் இல்லை அப்படிங்கிறனால அபிராமபுரம் காவல் நிலையத்தில், மகளிர் காவல் நிலையத்தில் இந்த பெண் மறுநாள் 24/12/2024 அன்றைக்கு இந்த நிகழ்வுகள் எல்லாமே ஒரு புகாரை எழுதி கொடுத்துட்றாங்க.
டிசம்பர் 24ஆம் தேதி காவல் நிலையத்தில் இந்த மாணவி புகார் கொடுத்துக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய அதே கோட்டூர் ஏரிக்கரை தெருவில் பிரசன்ன வெங்கடேஷ் பெருமாள் கோயில் சத்திரம் ஒன்று இருக்குது. அந்த சத்திரத்தில் அந்த பகுதியை சேர்ந்த, அதாவது 170, 170A இந்த ரெண்டு பகுதியை சேர்ந்த ஏழ்மை நிலையில் இருக்கிற மக்கள் 1500 பேருக்கு 10 கிலோ இலவச அரிசியும் ஒரு பெட்ஷீட்டும் கொடுக்கறதுக்கான நிகழ்ச்சி ஏற்பாட்டை அந்த ரெண்டு வார்டினுடைய அந்த ரெண்டு பகுதியினுடைய செயலாளர்கள் கோ சண்முகமும் கா மணியும் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கான பெரும்பாலான செலவுகளை இந்த ஞானசேகரன் தான் செஞ்சுருக்காரு. அது தவிர அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த 1500 பேர்களுக்குமே தேவையான தண்ணி பாட்டில், சமோசா, டீ, காஃபி எல்லாத்தையும் இவருடைய சொந்த செலவுலேயே செய்கிறாரு. 170, 170A இந்த ரெண்டு பகுதி பொதுமக்களுக்கு இலவச அரிசியும் பெட்ஷீட்டும் வழங்கக்கூடிய இந்த விழாவுக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியம் தான் கலந்துக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியிலையும் இந்த ஞானசேகரன் அமைச்சரோட புகைப்படங்கள்லாம் எடுத்துக்கிறாரு. அதுக்கான பெரும்பாலான செலவுகளை ஏற்படுத்தியிருக்காரு. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு பிறகுதான் அபிராமபுரம் மகளிர் காவல் நிலையத்தில் இவர் மேலே புகார் கொடுக்கப்பட்ட தகவல் தெரியுது. இவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு அவரை கைது செய்யாமல் வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. மறுநாள் காலை 25ஆம் தேதி தான் இவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறாங்க. சென்னை சைதாப்பேட்டை 9வது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு போகும்போது நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்புது. குற்றம் சாட்டப்பட்டவரிடமிருந்து செல்போன் பறிமுதல் செய்யப்பட்டதா அப்படிங்கிறத பற்றி கேட்கும்போது ஆய்வாளர் பத்மதேவி செல்போன் பறிமுதல் செய்யப்படவில்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்த தகவல் உளவு பிரிவு போலீசார் மூலமாக சென்னை பெருநகர காவல் ஆணையாளருடைய கவனத்துக்கு போகுது. உடனடியாக அந்த இடத்துலேருந்து விசாரணை அலுவலர் மாற்றப்பட்டு அடுத்ததாக ஒரு சிறப்பு குழு அமைக்கிறதுக்கான ஏற்பாடு நடக்குது. இந்த நடந்துகிட்டு இருக்கிற நேரத்திலேயே நாகர்கோயிலில் இருந்த இந்த மாணவியனுடைய நலம் விரும்பி அல்லது அவங்களுடைய உறவினர் அந்த விவகாரத்தை மாநில பாரதிய ஜனதாவுடைய தலைவர் மற்றபடி ஊடகங்கள் எல்லாத்துக்குமே வெளியில் சொல்ல ஆரம்பிச்சிடறாரு. விஷயம் பரபரப்பாக பேச ஆரம்பிக்கப்படுது. யார் அந்த சார் அப்படிங்கிறது. ஆனால் அந்த மாணவி கொடுத்த அந்த புகார்லேயே இவர் என்னை மிரட்டினார், நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கிறது இங்கே நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே சார் பார்த்துட்டாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இவர் சொல்கிறாரு. அந்த சார் யார் அப்படிங்கிற பிரச்சனை கேள்விக்குறியாக எழும்புது. அந்த சார் இந்த கட்சியை சேர்ந்தவர், அந்த கட்சியை சேர்ந்தவர், உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விதமான விவாதங்கள்லாம் வருது. இந்த விவகாரம் கை மீறி போனதுக்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்திலும் வழக்கு தாக்கல் செய்யப்படுது. உயர்நீதிமன்றம் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு 25 லட்ச ரூபா இழப்பீடு கொடுத்துட்டு ஒரு தனி விசாரணை குழு அமைச்சு அந்த விசாரணை குழுவில் எந்த மாதிரியான அதிகாரிகள் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதை பற்றியும் ஒரு வழிகாட்டுதல் கொடுக்குறாங்க. அந்த வழிகாட்டுதலின்படி ஒரு குழு அமைக்கப்பட்டு விரைந்து வழக்கை விசாரணை முடியுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் டிசம்பர் மாத இறுதியிலேயே சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டு விசாரணை தொடங்கப்படுது. 3 பெண் IPS அதிகாரிகள் பொறுப்பில் நடந்த அந்த விசாரணை குழு சரியாக வழக்கை விசாரணித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இதற்கிடையில் வெளியிலிருந்து உள்ளே போன ஞானசேகரனுக்கு கால் உடைஞ்சு ஒரு மாவு கட்டு போட்ட மாதிரி படம் வருது. அடுத்த சில மணி நேரங்கள்லேயே காலில் கட்டு இல்லாமல் இருக்கிற புகைப்படமும் வருது. இது எல்லாமே இந்த ஞானசேகரன் திமுகவுடைய செல்வாக்குள்ள நபர் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது. அமைச்சரோடு துணை மேயரோடு இந்த புகைப்படங்கள்லாம் வருது. காரில் திமுக கொடி கட்டின புகைப்படங்கள் வெளியில் வருது. அந்த கார், அந்த ஜீப், அவர் பயன்படுத்தின அந்த தார் ஜீப் எந்த நேரத்திலும் திமுக கொடியோடு போயிட்டுருக்குது. இதை பற்றி சட்டமன்றத்திலும் கேள்வி எழுப்பப்படுது. முதலமைச்சர் அவர் ஒரு திமுக அனுதாபி, கட்சிக்காரங்களோட தொடர்பில் இருந்தவர், அதுக்காக குற்றம் செஞ்சால் நாங்கள் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம், கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறாரு. இந்த ஞானசேகரன் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் தொடர் குற்ற நடவடிக்கையில் இருந்துகிட்டு இருக்கிற இந்த நபர் காவல் நிலையத்துக்கு போனோடனே போலீஸாரை ஏமாற்றுறதுக்காக சில டெக்னிக்கலை பயன்படுத்துவாங்க. இது வழக்கமாகவே காவல் நிலையத்துக்கும் சிறைச்சாலைகளுக்கும் போயிட்டு இருக்கிற குற்றவாளிகள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான யுக்திகளை கையாளுவாங்க. அதில் இந்த நபர் காக்கா விழிப்பு அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறது. அதாவது ஒரு விசாரணை வளையத்துக்குள் நெருக்கமான சூழலுக்கு வந்ததுக்கு பிறகு போலீஸாரிடம் பேசி ஆகணுங்கிற சூழல் வரும்போது வலிப்பு நோய் வந்த மாதிரி கீழே விழுந்து கை கால் இழுத்துக்கிட்டு காக்கா வலிப்பு வந்த மாதிரி நடிக்கிறது. அப்படி நடித்தோடனே விசாரணை அதிகாரிகளுடைய மனமும் விசாரணையுடைய போக்கு மாறிடும். ஐயோ இவன் செத்துட்டானா நமக்கு பிரச்சனை வந்துடுவேன் அப்படின்னு பயந்துக்கிட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு போவாங்க. என்ன எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்ம மாட்டிக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவில் விசாரணை முறையை மென்மையாக கையாள ஆரம்பிச்சிருவாங்க. இவங்ககிட்டிருந்து பெரும்பாலும் எந்த விதமான ஒப்புதல் வாங்கும் கோணத்தையும் போலீஸார் வாங்க முடியாது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஏன்னா திருட்டு குணமும் திருட்டு புத்தியும் திருட்டு தொழிலாக வச்சுருக்கிற இந்த மாதிரி ஆளுங்க இது மாதிரி நடிக்கிறது இயல்பு. இந்த நடிப்பை இந்த விசாரணையின் போதும் இந்த ஞானசேகரன் பயன்படுத்தியிருக்கான். அதன் தொடர்ச்சியாக சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் மூளை, உடல் உறுப்புகள் அனைத்துமே ஸ்கேன் செய்யப்பட்டு இவனுக்கு வலிப்பு நோய் இல்லை அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டதுக்கு பிறகு மீண்டும் உளவியல் ரீதியாக சில அதிகாரிகள் விசாரித்து தான் இந்த வழக்கை அடுத்த நிகழ்வுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்படி பல்வேறு விதமான குற்ற பின்னணி கொண்டிருக்கிற இந்த நபருக்கு இப்போ நீதிமன்றம் தண்டனை வழங்கியிருக்குது. இந்த வழக்கில் 29 சாட்சிகள் சேர்க்கப்பட்டிருந்தாலும் மிக முக்கியமான 5 சாட்சிகள் ஆதாரபூர்வமாக இந்த குற்றத்தை நிரூபிக்கிறதுக்கு முக்கியமான சாட்சிகளாக இருந்திருக்கு. 1 மாணவி, 2 மாணவியினுடைய காதலர், அதாவது அவருடைய ஆண் நண்பர், மூன்றாவதாக மாணவியினுடைய சகோதரி, அவங்க தாய், அடுத்ததாக இந்த விவகாரத்தை பெரிதாக மாற்றி எப்படி புகார் கொடுக்கணுங்கிறதான வழிகாட்டின நபர், இப்படி 5 பேருடைய சாட்சி மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. அடுத்ததாக இந்த நிகழ்வு நடந்தபோது இந்த ஞானசேகரன் என்ன உடையில் பல்கலைக்கழகத்தினுடைய உள்பகுதியில் சுற்றிக்கிட்டு இருந்தாரோ அதே உடை அவருடைய வீட்டிலிருந்து அவருடைய தம்பி சுரேஷ் மூலமாக போலீஸார் கைப்பற்றி அதை ஆவணமாக சேர்த்துருக்காங்க. இது எல்லாமே இந்த வழக்கில் அவர் மீதான அந்த குற்றத்தை உறுதிப்படுத்துகிறதா இருக்குது. அதே மாதிரி அவருடைய செல்ஃபோன், அதில் இருந்தக்கூடிய பல தரவுகளும் இந்த வழக்குக்கு வலு சேர்க்கிறதா அமைஞ்சிருக்கு. அந்த செல்ஃபோன் ஏரோப்ளேன் மோடில் இருந்ததும் அது ரெகுலர் மோடுக்கு வந்ததும் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதுக்கு மிக சரியாக பொருந்தி வருது. அதன் அடிப்படையில் அந்த மாணவியினுடைய வீடியோ பதிவுகளும் அங்கே இருந்திருக்கு. இதை எல்லாமே ஒப்பீடு செய்து பார்த்த நீதிமன்றம் இவர் மேலே சொல்லப்படக்கூடிய, அதாவது ஞானசேகரன் மீது குற்றம் சாட்டப்பட்ட 12 பிரிவுகளில் 11 பிரிவுகளில் இவர் குற்றம் செய்திருக்காருங்கிறத உறுதிப்படுத்தியிருக்கிறது. உள்ளபடியே இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட அதிகாரிகளும் வழக்கை விரைவாக நடத்தின நீதிமன்றமும் பாராட்டத்தகுந்தது தான். தினமும் சாட்சிகளை விசாரிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஏப்ரல் மாதம் இந்த வழக்கினுடைய விசாரணை சென்னை மகளிர் நீதிமன்றத்தில் தொடங்குது. தினமும் இந்த வழக்கினுடைய விசாரணை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறதுல கிட்டத்தட்ட 29 சாட்சிகள் சொல்லப்பட்டு 75 சான்றாவணங்கள் பெறப்பட்டு அந்த வழக்கு கடந்த 20ஆம் தேதியோட விசாரணை முடிஞ்சு இருதரப்பு வாதங்களும் முடிஞ்சிட்டது. முடிஞ்சதுக்கு பிறகு தீர்ப்பு இன்றைய தேதி, அதாவது 2025 மே 28ஆம் தேதி தீர்ப்பு அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இன்று தீர்ப்பு அறிவிக்கப்பட்டிருக்குது. தீர்ப்பில் 12 குற்றச்சாட்டுகளில் பதிவு செய்யப்பட்ட இவர் மீதான குற்றங்களில் 11 குற்றம் நிரூபிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நீதிபதி சொல்லியிருக்காங்க. தண்டனை விவரம் என்னங்கிறத மட்டும் அடுத்த மாதம் 2ஆம் தேதி, அதாவது ஜூன் மாதம் 2ஆம் தேதி சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற குற்றவாளிகள் அத்தனை பேருக்குமே வாழ்நாள் சிறை தண்டனை, அதாவது சாகும் வரை சிறையில் இருக்கணுங்கிற தண்டனை கிடைச்சது மாதிரி ஒரு மிகப்பெரிய தண்டனை தான் இந்த நபருக்கு நீதிமன்றம் கொடுக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டையுமே இருக்குது. இது எல்லாமே கடந்த பிறகும் கூட நம்முடைய நண்பர்கள் பலருக்கும் பொதுமக்கள் பலருக்கும் யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா ஞானசேகரன் அந்த பொண்ணுகிட்ட சொல்லும்போது பல முறை அழுத்தி சொல்லியிருக்காரு, சார் பார்த்துட்ருக்காரு, சார் சொல்லிடுவார், சார் கூப்பிட்டு விசாரிக்க சொன்னார், சார் உன்னை சஸ்பெண்ட் பண்ணிடுவார் அப்படிங்கிற பேர் எல்லாமே சொல்லியிருக்காரு. இந்த சார் யாருங்கிறத கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலத்துக்கு முன்னாலேயே ஊடகங்களில் இருக்கக்கூடிய நம்பகத்தன்மையுள்ள சில நண்பர்களும் காவல்துறை சார்ந்திருக்கிறவங்க சொன்னாங்க. இந்த ஞானசேகரன் பல்கலைக்கழக நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பில் இருக்கிற அதிகாரி தனக்கு வேண்டப்பட்டவர் போலவும் தான் இந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிற மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக மாணவிகளிடம் சார் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கான். அந்த மாதிரி சார் யாரும் இதில் கிடையாது, எந்த சாரோடும் இவனுக்கு தொடர்பு கிடையாது. இவன் கேன்டீனுக்கு வந்துட்டு போகக்கூடிய பொறுப்பும் மாலை நேரங்களில் அந்த உள்ளே இருக்கக்கூடிய பகுதியில் வந்து உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு மறைவான இடங்களில் வண்டி எடுத்துகிட்டு போகிற வேலையை மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்கான். பல்கலைக்கழகத்தினுடைய எந்த அலுவலரோடும் எந்த நிர்வாகத்தோடும் இவனுக்கு தொடர்பு இல்லை. ஏன்னா இவனுடைய செல்ஃபோன் முழுமையாக நம்ம ஆய்வு பண்ணிட்டோம். பெரும்பாலும் பல்கலைக்கழகத்துக்குள்ளே வரும்போது இவனுடைய செல்ஃபோன் ஏரோப்ளேன் மோடுக்கு போயிடும், அல்லது உள்ளே வந்ததுக்கு பிறகு போயிடும். திரும்ப வெளியில் போகிற நேரத்தில் தான் அவன் தண்ணி அடித்து முடிச்சுட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பும்போது தான் அதை ரெகுலர் மோடுக்கு கொண்டு வருவான் அப்படிங்கிறது எங்களுடைய ஆய்வில் தெரிஞ்சுது. அதே மாதிரி அந்த சார் பல்கலைக்கழகத்தை கடந்து அரசியல் செல்வாக்குள்ள நபராக இருப்பாரா அப்படின்னாலும் அந்த அளவுக்கு வேறு யாரோடும் இவன் நேரடியாக பேசி பழகிற அளவுக்கு தொடர்பு கிடையாது. இவனுடைய அந்த 170 170A ரெண்டு வட்ட செயலாளர்கள் அவங்க மூலமான தொடர்புகளை மட்டும்தான் வச்சிருக்கானே தவிர அவங்களுக்கு நிச்சயமாக இவன் குற்றப்பின்னணி உள்ளவங்கிறது தெரிஞ்சிருக்கும். இவனை அமைச்சர்கிட்டையோ மற்றவங்ககிட்டயோ கூட்டு போய் அறிமுகப்படுத்துறது தப்புன்னு அவங்க நினச்சிருக்கணும். ஆனால் இவன் காலப்போக்கில் உணவகம் ஆரம்பித்து நல்ல சிறப்பான வியாபாரம் நடந்துட்டதுனால இவனுடைய பாதை மாறிட்டு இருக்குமோ அப்படிங்கிற நம்பிக்கையில் அவங்க இவனை நெருங்க விட்டுட்டாங்க. அதுதான் தவறு நடந்திருக்க தவிர மற்றபடி இந்த வழக்கில் சார் அப்படிங்கிற யாரும் சம்மந்தப்படவில்லை. அது ஒரு கிரியேட்டிவ் கேரக்டர், இவனாக உருவாக்கி வச்ச ஒரு கேரக்டர் தானே தவிர சார் அப்படிங்கிறது யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம விசாரித்த வகையிலும் 100% சார் அப்படிங்கிறது யார் இல்லைன்னு தான் தெரியுது. இன்றைக்கு இந்த வழக்கை விசாரித்து தண்டனை அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இந்த வழக்கை விரைவாக நடத்தி முடித்த காவல்துறைக்கும் காவல் அலுவலர்களுக்கும் நன்றி சொல்லியிருக்காரு. உள்ளபடியே முதலமைச்சர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு குற்ற வழக்குகளையும் விரைந்து கண்டுபிடிச்சி தீர்ப்பு கொடுத்துறது ஒரு பெரிய சாதனையாக அவங்கள பாராட்டியிருக்காரு. நான் ஒரு பத்திரிகையாளன் அப்படிங்கிற முறையில் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறதை ஏற்றுக்க தயாராக இல்லை. ஏன்னா ஒரு நாடும் ஒரு மாநிலமும் நல்லாட்சி நடக்குதுன்னா அந்த இடத்துல இந்த மாதிரி நிகழ்வுகளே நடக்காமல் இருந்தால் தான் அது பாராட்டுக்குரியதாக இருக்குமே தவிர, ஒரு மாணவி அல்ல பல மாணவிகள் பலர் இந்த மாதிரியான பாலியல் சித்திரவதைகளுக்கு உள்ளாகி அவங்க காவல் நிலையத்துக்கு வந்து புகார் கொடுத்ததுக்கு பிறகு அந்த புகாரை கூட ஒரு அதிகாரி முறையாக விசாரிக்காமல் தடுமாறிட்டு இருந்து அதுக்கு பிறகு அது அரசியல் கட்சியினுடைய பார்வைக்கும் மக்கள் மன்றத்துக்கும் போய் அதுக்கு பிறகு ஊடகங்கள் அதை பெரிய செய்தியை மாற்றினதுக்கு பிறகு பல்வேறு விதமான அரசியல் பின்புலங்கள்லாம் வந்த பிறகு ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டு அந்த விசாரணை குழு குற்றவாளியை பிடிச்சு வழக்கை நடத்தி நீதிமன்றத்தில் தண்டனை வாங்கி கொடுத்துருக்குங்கிறது சாதனைக்குரிய விஷயம் அல்ல, இது வருந்தத்தக்க விஷயம்தான். ஏன்னா ஒரு மாநிலத்தில் இந்த மாதிரி தப்பே நடக்காமல் இருந்தால்தான் அது நல்லாட்சின்னு சொல்ல முடியும். தப்பு நடந்து அதை சீக்கிரமாக கண்டுபிடிச்சி நாங்கள் தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம், எங்களுடைய ஆட்சி நல்லாட்சி அப்படின்னு சொல்கிறது ஏற்புடையதல்ல அப்படிங்கிற ஒரு செய்தியோடு இந்த வீடியோவை நம்ம நிறைவு பண்ணிக்கோம். மீண்டும் ஒரு அன்பான வேண்டுகோள், இதில் சார் அப்படிங்கிற யாரும் இருக்கிறதாக தெரியவில்லை, இருப்பதற்கும் வாய்ப்பில்லை அப்படிங்கிறதோடு இந்த வீடியோவை நிறைவு பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.